தியாகராஜர் தோன்றிய காலத்துலேருந்தே சுத்தமத்தளம் நாங்கள் வாசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அதே போல் panchamuga வாத்தியம் பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்துலேருந்து வாசிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. தோராயமாக சொல்லணும்னா 20 தலைமுறைகளாக பண்ணிகிட்ருக்காங்க.
தியாகராஜர் வரும்பொழுது சுத்தமத்தளம் வந்து அவரோட தான் நாங்கள் தேவர்லோகத்துலேருந்து தான் வந்தோம். தியாகராஜர் புறப்பாடுக்கு பெரிய சுத்தமத்தளம் வாசிப்போம். அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியாகராஜர் வந்து யோகமும் போகமும் தரக்கூடியவர். ஒரு அடி அடித்த உடனே தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா யோக நிலையில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அடித்த அடுத்த நொடி அவங்களுக்கு ஈஸியாக அது கிளம்பும். என்னாங்கன்னா ஒரு ஒரு சத்தத்துக்கும் நாங்கள் முதல்ல தாம் அப்படின்னு கொடுக்குறோமா, அடுத்து தொம் அப்படிங்கிறப்ப அந்த சவுண்டு என்ன ஆகுன்னா அந்த உச்சஸ்தாதியை இங்கேருந்து அடித்து கொண்டு போய் மேலே எழுப்பும். ஆரூரா தியாகேசன் கத்திக்கிட்டு இந்த சுத்தமத்தளம் வாசனை, பேரன்பு பக்தர்களுடைய சத்தம், சாமியை தூக்கக்கூடிய கைங்கரியங்களில் உள்ளவங்க எல்லாருடைய சத்தத்தோடையும் அவர் வெளியில் வந்து மகாராஜா அப்படியே வர்றதை பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த காட்சிக்காகவே தவம் இருப்போம். எப்போ தியாகராஜர் புறப்படுவார், எப்போ புறப்படுவாருங்கிறதுக்கு. அதை வந்து வார்த்தைகளாலெல்லாம் வர்ணிக்க முடியாத ஒரு விஷயம் சோழர்களுடைய காலத்தில் கொண்டு வர்றாங்க. ஏன் இதை கொண்டு வர, குடமுழால என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, 5 முகமும் ஈசனுடைய 5 முகம்.
ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதை பேஸ் பண்ணி இருக்கிறது அந்த 5 முகங்களும்.
ஒரு ஒரு அந்த அதிர்வு அலைகள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். நமக்கு யோக நிலைக்கு கொண்டு போகணும்னா டமால் டுமில்னு அடித்தாலாம் வராது. அது ஏன்னா அவர் இருக்கிறது வந்து மிகப்பெரிய யோக நிலையிலே இருக்கார். அப்போ அந்த யோக நிலையை கொண்டு போகிறதுக்கு இந்த சத்தம் வந்து ரொம்ப அவங்க சாயரச்ச பூஜை பண்ணவும் இந்த சத்தமும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு கிடைச்சிரும். அருள்மிகு முப்பரம் எரித்த பிடாரியம்மன் தியாகராஜரை வணங்கி சிவாய நம திருவடி சரணம். என் பெயர் சுமதி மதியழகன். நான் வந்து பாரம்பரியமாக அந்த பாரசைவர் குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன். நாங்கள் வந்து பாரசைவர்கள் அப்படின்னா அம்பாளையும் சக்தியும் சிவனையும் சேர்த்து ஒருங்கிணைத்து வழிபடணும். அதை போல் எங்களுடைய உயிரை நாடி அப்படின்னு சொன்னால் முப்புரம் எரித்த பிடாரியம்மன் தான். அந்த சண்டி சாமுண்டி வகையை சார்ந்தது தான் அந்த சப்தமாதர்கள் உள்ள சாமுண்டியானது. ஆரம்பத்தில் பெண் தெய்வ வழிபாடு ஆரம்பித்த காலத்திலேருந்து இங்கே இந்த இடத்துல நாங்கள் தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் பரம்பரையாக. அதை இதுக்கு அறங்காவலர் எல்லாமே நாங்கள் தான். எங்களுடைய அடுத்தோட தொடர்புடையது எப்படின்னா தியாகராஜருக்கு நாங்கள் வாத்தியம் வாசிக்கணும்.
தியாகராஜர் தோன்றிய காலத்துலேருந்தே சுத்தமத்தளம் நாங்கள் வாசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அதே போல் panchamuga வாத்தியம் பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்துலேருந்து வாசிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. நிறைய தலைமுறைகளாக அதை வாசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். தோராயமாக சொல்லணும்னா 20 தலைமுறைகளாக பண்ணிகிட்ருக்காங்க. தாத்தாக்கு அப்புறம் இப்போ அம்மா வாசிச்சுட்ருக்காங்க. அம்மாவுக்கு இருக்கும்போதே நானும் இதில் வந்துட்டேன்.
அம்மா செல்ல முடியாத நாட்களில் நான் அதை போய் வாசிச்சிட்ருக்கேன். விழா காலங்களில் ரெண்டு பேரும் பகிர்ந்து வாசிச்சுப்போம். போன இயர் வந்து கன்சீவாக இருந்தேன். அப்போ ஃபுல்லாகவே அம்மா தான் இங்கேருந்து தேருக்கு போகிற வரைக்கும்ங்கிறது பெரிய ட்ராவல். அந்த ட்ராவல் ஃபுல்லாகவே அம்மா சிங்கிளாக தான் பார்த்தாங்க. போன திருவிழா ஃபுல்லாகவே அம்மா சிங்கிளாக தான் வாசித்தாங்க. அந்த அளவுக்கு மன தைரியத்தையும் மன தெம்பையும் அந்த தியாகராஜர் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு.
எப்படி நாங்கள் வந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியாகராஜர் வரும்பொழுது சுத்தமத்தலம் வந்து அவரோட தான் நாங்கள் தேவர்லோகத்துலேருந்து தான் வந்தோம். சுத்தமத்தலத்துடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, தியாகராஜர் புறப்பாடுக்கு பெரிய சுத்தமத்தலம் வாசிப்போம். அதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து யோகத்திலேயே தியாகராஜர் வந்து யோகமும் போகமும் தரக்கூடியவர். பார்த்த உடனே தியாகராஜரை பார்த்த உடனே கண்டேன் காதல் மாதிரி பார்த்த உடனே அவர்கிட்ட மயங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. அது ரெண்டு விஷயமா தான், யோகம் போகம் தருது. அந்த யோக நிலையில் வந்து பெரிய ரொம்ப உச்ச நிலை எதுன்னு கேட்டிங்கன்னா, குண்டலினி மகாசக்தியை எழுப்பக்கூடியதுதான். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்த அடி தண்டு, அந்த குண்டலிங்கிற இந்த கீழ் எலும்புல அந்த நாதத்தில் கிளம்புறது எப்படி கிளம்புனா, தாமரை தண்டில் நம்ம எடுத்து பிரித்தோம்னா அந்த நூலிழை எப்படி இருக்குமோ அதை விட அவ்வளோ மெல்லிய நூலாக இருக்கும். அது மாதிரி தான் நம்முடைய இத்தனை ஜாயிண்டை இணைச்சி இந்த உச்சிக்கு போகுது. நம்மளுடைய இந்த உச்சி மண்டையில் வந்து மேலே எழும்பும் அந்த குண்டலினி மகாசக்தி. அது எப்படின்னா, அவங்க வந்து அந்த யோக நிலையில் நிறைய அதற்கான அமைப்பு அவருக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவருடைய தியாகராஜருடைய நிறைய ரகசியம், தியாகராஜருடைய உடல் அமைப்பும் ரகசியம், நிறைய விஷயங்கள் அவர் ரகசியமாகவே பாதுகாக்கப்படுகிறது. அந்த ரகசியத்தில் இது ஒரு பெரிய ரகசியம். இதை வந்து அவர்கள் சிவாச்சாரியர்கள் என்ன பண்ணுவாங்க, நயினார்கள்னா மந்திரங்களாலே நிறைய எழுப்பக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப அவங்க அப்படி சொல்லிகிட்டே எல்லாருக்கும் எழுப்பும் பொழுது அது வந்து பாமர மக்களை வந்து ஈஸியாக எளிதாக போகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த இடத்துல ஈஸியாக தன்னை சுற்றி வரவங்க எல்லாருக்கும் ரொம்ப எளிதாக அடையணும்னா அது இந்த சுத்த மத்தளமும் panchamuga வாத்தியம் தான். அது என்ன பாகுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடி அடித்த உடனே தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா யோக நிலையில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அடித்த அடுத்த நொடி அவங்களுக்கு ஈஸியாக அது கிளம்பும். என்னாங்கன்னா, ஒரு ஒரு சத்தத்துக்கும் நாங்கள் முதல்ல தாம் அப்படின்னு கொடுக்குறோமா, அடுத்து தொம் அப்படிங்கிறப்ப அந்த சவுண்டு என்ன ஆகுன்னா அந்த உச்சஸ்தாதியை இங்கேருந்து அடித்து கொண்டு போய் மேலே எழுப்பும். அப்போ அவங்களுக்கு ஒரு இந்த யோகத்தினுடைய உச்சநிலைக்கு எளிதாக இப்போ வந்து குண்டலினி மகாசக்தி அது எழுப்பும். இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டலினி மகாசக்தி எழுப்புறதுக்கு நிறைய யோக நிலைக்கு கொண்டு போய் நிறைய பேர் யோகத்தை கொடுக்குறாங்க. ஆனால் அதை எந்தவித செலவும் இல்லாமல் ஈஸியாக அடையிறது வந்து நம்முடைய தியாகராஜர் கோயிலில் சுத்தமத்தலத்தாலையும் குடமுழா என்ற பஞ்சமுக வாத்தியத்தால். இந்த சுத்தமத்தலம் எப்படின்னு கேட்டிங்கன்னா சிறப்பு, திருவாரூரில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஊர்லேயும் சாமி புறப்பாட்டு வெளியில் வரும்பொழுது தான் வாத்தியம் வாசிப்பாங்க. ஆனால் திருவாரூரில் மட்டும் தியாகராஜர் ஒவ்வொரு முறை புறப்படும் பொழுதும் என்ன பண்ணுவாங்க, அவரை வந்து திரையால் மூடிடுவாங்க. அங்கே வந்து ரகசியம்ங்கிற புள்ளத்தண்டு கட்டுவாங்க. அந்த புள்ளத்தண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய அஜபாவுக்கு அதுதான் உயிர்நாடி.
புள்ளத்தண்டு வந்து அஜபாவுடைய உயிர்நாடி என்னென்னு கேட்டிங்கன்னா நடுவில் ஒரு பிள்ளைத்தண்டு வெள்ளியிலான தண்டு கட்டுவாங்க. அதுவும் ரகசியமாக தான் தெரியும். அதுக்கு ஒரு குடும்பம் இருக்காங்க, அது ரகசியமாக தான் கட்டுவாங்க. அதுக்கு பேரே ரகசியம்னு சொல்லி ரகசியம் கட்டும் பொழுது அங்கே கட்டுறவங்க எல்லாருக்கும் சாமி தூக்குறவங்கலேருந்து எல்லாருக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ரகசியம் கட்டும் பொழுது மனசு ஒருநிலைப்படணும். ஒருநிலைப்படணும்னா பட்டாதான் அவங்க வந்து அதை சரியான முறையில் கட்ட முடியும், தியாகராஜரை ஒன்றிணைய முடியும். அப்போ அந்த குண்டலினி மகாசக்தி எழுப்புறதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வாத்தியம். இங்கே ஒரு ஒரு தட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சொல்கட்டு நாங்கள் ரகசியமாக பாரம்பரியமாக வச்சுருக்கோம். அதை அடிக்க அடிக்க அவங்களுக்கு என்ன ஆகும், ரகசியம் கட்டும் பொழுது மேலே எழும்பும். அவங்க உள்ளே இருக்கிறவங்க எல்லாருக்குமே அதை உணருவாங்க. அது எழும்பி என்ன ஆகுங்கன்னா நல்லா கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த வாசித்த பிறகு அப்புறம்தான் வெளியில் தியாகராஜர் வந்து ஆரூரா தியாகேசன் கத்திக்கிட்டு இந்த சுத்தமத்தலம் வாசனை, பேரன்பு பக்தர்களுடைய சத்தம், சாமியை தூக்கக்கூடிய கைங்கரியங்களில் உள்ளவங்க எல்லாருடைய சத்தத்தோடையும் அவர் வெளியில் வந்து மகாராஜா அப்படியே வர்றதை பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த காட்சிக்காகவே தவம் இருப்போம், எப்போ தியாகராஜர் புறப்படுவார் எப்போ புறப்படுவாருங்கிறதுக்கு. அதை வந்து வார்த்தைகளாலெல்லாம் வர்ணிக்க முடியாத ஒரு விஷயம். அதை மாதிரி ஒவ்வொரு முறையும் தியாகராஜர் புறப்படும் பொழுது சுத்தமத்தலத்தை வாசித்து தான் நாங்கள் புறப்படுறோம்.
சுவாமி வெளியில் வரும்போது அஜபா நடனத்தோட எப்போ வெளில வராரோ அப்போ மட்டும்தான் எங்களுக்கு பணி. அஜபா நடனத்தோட வெளில வரும்போது அந்த சுத்தமத்தோட சத்தத்தோட தான் அவர் வெளில வருவார். அது அன்னில சாயர்ச்சிக்கு, மாலை நேர சாயர்ச்சிக்கு எப்போதுமே 6 மணிக்கு வாசிக்கிற மாதிரி இருக்கும். விழா காலங்களில் சுவாமி வெளில வந்துட்டாருன்னா அதுக்கு தனி மத்தளம் இருக்குது, அதை வச்சு வாசிப்பாங்க.
குடமுழாங்கிற பஞ்சமுக வாத்தியத்தை பற்றி பேசணும். இது எப்போ வந்ததுன்னு கேட்டிங்கன்னா சோழர்களுடைய காலத்தில் கொண்டு வர்றாங்க. ஏன் இதை கொண்டு வர குடமுழால என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா 5 முகமும் ஈசனுடைய 5 முகம்.
ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதை பேஸ் பண்ணி இருக்கிறது அந்த 5 முகங்களும்.
இந்த 5 முகத்துலேயும் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னும் மற்ற வாத்தியங்களுக்கு கட்டுறது மாதிரி கிடையாது. மான் தோலால் கட்டுவோம். மான் தோலும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா 5 வகையான முகங்களுக்கும் 5 வகையான மான் வகைகள்லேருந்து தான் தோல் கட்டுவாங்க. காலப்போக்கில் அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி 5 வகையான மான்கள் தோல் கிடைக்கிறது இந்த காலத்து சிக்கலாக இருக்கும் பொழுது ஒரு வகை மான் தான் தோலை கட்டுறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு வகையாக இருக்கும். ஈசானத்துக்கு ஒரு இப்போ வயிற்று பகுதி ஒரு முகத்துக்கு கட்டுவோம், முதுகு பகுதி தோலை ஒரு முகத்துக்கு கட்டுவோம், தலைப்பகுதி தோலை ஒரு முகத்துக்கு கட்டுவோம். 5 முகத்துக்கும் அந்த உடல் பாகத்திலேருந்து 5 வகையாக பிரித்து கட்டுவோம். ஏன் மான் தோலை வந்து குடமுழாக்கு கூட குடமுழா பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பானை வடிவத்தில் இருக்கும். அந்த குண்டை நம்முடைய இடுப்புக்கு கீழே நம்முடைய வடிவமைப்பு எப்படி இருக்கோ அது மாதிரி தான் அது இருக்கும். அதனால தான் அது குண்டலினி மகாசக்தி அதுவும் எழுப்பிடும். ஒரு ஒரு அந்த அதிர்வு அலைகள் வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும். நமக்கு யோக நிலைக்கு கொண்டு போகணும்னா டமால் டுமில்னு அடித்தாலாம் வராது. அது ஏன்னா அவர் இருக்கிறது வந்து மிகப்பெரிய யோக நிலையிலே இருக்கார். அப்போ அந்த யோக நிலையை கொண்டு போகிறதுக்கு இந்த சத்தம் வந்து ரொம்ப அவங்க சாயரச்ச பூஜை பண்ணவும் இந்த சத்தமும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு கிடைச்சிரும். வர்ற எல்லாருக்குமே யாருன்னு கணக்கு கிடையாது. வர்றவங்க எல்லாருக்குமே அந்த இடத்துல வந்து சாமி கும்பிட்டு அதை உணர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அதைக்கே நின்று வருவாங்க. இது வந்து மிகப்பெரிய பேராற்றலுடையது. இந்த பாக்கியத்தை எனக்கு எப்படி கிடச்சதுன்னா, என்னுடைய தந்தையாருக்கு 2 மகள்கள், அவங்களுக்கு பையன் இல்லை. அவர் வந்து எங்கள் தாத்தா என் மீது, நான் வந்து 1996 என்னுடைய தாத்தா இறக்குறாங்க. அப்போ அவங்களுமே வந்து கோயிலை நினச்சி தான் அவங்க கடைசி வார்த்தை என் மேலே தான் உயிரை விட்டார். இந்த இடத்துல தான் அவரை சாய்ச்சேன் அப்படி இன்னமும் அதை எனக்கு ஒரு நினைவாகவே இருக்குது. அவர் கடைசியாக ஒவ்வொரு 10 நாளும் படுக்கையில் இருந்தப்போ சொன்ன ஒரே வார்த்தை, கோயிலை விட்டுறாத, கோயிலை விட்டுறாதுன்னு எங்கள் அப்பாட்ட அதை மட்டும்தான் சொன்னார். அதே மாதிரி எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, ஒரு சீஃப் மெக்கானிக் எல்லாத்தையுமே அவங்க முடிச்சு வேண்டான்னு விட்டுட்டு பிடாரியம்மாவையும் தியாகராஜருக்கு சேவை செய்கிறது எல்லாத்தையும் விட்டுட்டார், எடுத்துக்கிட்டார். ஸ்ட்ரகிள் பண்ணி தான் எடுத்தார். அவருக்கு வயசு 55 வயசு இருக்கும் எடுக்கிறப்ப, 50 வயதை தாண்டி தான் எடுக்கிறாரு. அப்பா வந்து அந்த அதை அதே மனசில் எனக்கு பதிஞ்சு எங்கள் அப்பாவும் அப்படி தான். நான் அவர் வாயால் சொல்லாமல் எங்கள் அம்மாட்ட அதை நிறைய பதிவு பண்ணிட்டார். நானும் வந்து ஒவ்வொரு நாளும் அவரோட பேசும்பொழுது, இறக்கிறதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பேசும்பொழுது சாதாரணமாக ஆர்குமெண்ட் நான் சொன்னது, இப்போ நான் எனக்கு என்னப்பா ஒரு மகள் தானே, நான் பிடாரி என்ன ஒரு பொண்ணாக பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்.
எந்த ஆண் வாரிசும் அதை முன்னெடுத்து நின்று செய்யணும்னு நினைக்கலை. அந்த பரம்பரை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் செய்யுங்க, நான் பின்னாடி இருக்கேன், பின்னாடி வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த தியாகராஜர் அருளாலும் பிடாரியம்மன் அருளாலும் இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சிகிட்டு இருக்கோம். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் உள்ள முக்கிய பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் மற்றும் வேளாங்குறிச்சி ஆதீனம் ஐயா அவர்கள் அனுமதியோடு இந்த பெண்கள் இந்த சேவையை செய்யலாம், இதில் ஒன்றும் தவறில்லை அப்படிங்கிறதுனால அவங்க அந்த சேவையை செய்ய எங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் சேவையை தொடர்ந்து கிட்டத்தட்ட என்னுடைய மனைவியோட அப்பா இறந்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டுகளாக இந்த சேவையை ஊர் மக்கள் ஒத்துழைப்போட நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வரும், எல்லாத்தையும் சமாளித்து இந்த சேவையை நாங்கள் தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம்.
நாங்கள் வந்து தியாகராஜரை புறப்பாடுக்கு பார்த்தீங்கன்னா முதுகு காட்ட மாட்டோம். இந்த அம்பாளுக்குமே அப்படி தான் வரணும். தியாகராஜர் முன்ன வந்தார்னா நாங்கள் பின்னாடி போவோம் வாசிச்சுக்கிட்டு, அவர் பின்னாடி போனார்னா நாங்கள் முன்னாடி வாசிச்சுட்டு போகணும். அவர் புறமுதுகு காட்டி நாங்கள் வாசிக்க முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருந்தாலும். அப்பா வந்து அதே மாதிரி எங்கள் அப்பா நடந்து போனார். என்னை அம்பாளை பார்க்குற மாதிரி கையெடுத்து கும்பிட்டு கண்ணீரால் தண்ணி விட்டு வீட்டுக்குள்ளே பின்னாடியே அந்த நிலப்படியில் நடந்து போனார். அதை வந்து அவருடைய மனசுலேயும் கோயிலை விட்டுறாரு. எங்களுடைய பாரம்பரியம் பார்த்திங்கன்னா சொத்தை காப்பாற்றணும், மனைவி மக்களை காப்பாற்றணும் அப்படிலாம் யாருக்குமே சிந்தனை கிடையாது. ஒரே சிந்தனை, 2 சிந்தனை தான், அம்பாள் தியாகராஜர். இதை தாண்டி எதையுமே அவங்க சிந்திக்க தெரியாது. அதே நிலைக்கு இப்போ எங்களுக்கும் உருவாக்கி கொடுத்துருக்கு. அது கடவுளுடைய அனுகிரகம் தான் அவங்க சொல்லணும். அதுக்குள்ளே போயிட்டோம்னா எல்லாத்தையுமே நம்ம மறக்கிற ஒரு சூழலுக்கு தான் உருவாகும். அந்த மாதிரி அதே சூழலுக்கு எனக்கு எங்கள் அப்பாவுக்கு பிறகு அந்த பாக்கியம் எனக்கு கிடச்சிது. என்னோட சேர்ந்து எனக்கு எப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து காப்பு கட்டுறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. கொடியேறுறது எப்படின்னா தியாகராஜருக்கு ஃபஸ்ட்டு ஐயனாருக்கு கொடியேறும். இந்த 5 நாளும் ஐயனாருங்கிறது வந்து அந்த ஊருக்கு காவல் தெய்வமாக இருப்பார். 10 நாள் திருவிழா இதுக்கு. 10 நாளும் பார்த்திங்கன்னா 5 நாள் ஓங்காரங்கிற ஒரு செயல்பாடு திருவாரூரில் மட்டும். அது சோழர்கள் காலத்தில், அதுக்கு முன்னாடி உள்ள காலத்துல தான் சிறப்போங்கி எல்லா இடத்துலையும் இருந்தது. ஆனால் எல்லாரும் அதை விட்டுட்டாங்க, காலப்போக்கில் அது மாறிடுச்சு. ஆனால் திருவாரூரில் மட்டும் எந்த தியாகராஜர் கோயிலாகட்டும் பிடாரி கோயிலாகட்டும் பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி கூட பழமை மாறாமல் அப்படியே போற்றி பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த 5 நாளும் எதுக்காக இந்த திருவிழாவே எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, தேருக்கு வந்து தியாகராஜர் வந்து சிறப்பாக போயிட்டு வரணுங்கிறதுக்கு மட்டும்தான் 10 நாள் திருவிழா வந்து நடக்கும். இங்கே கொடியேறி 5 நாளும் ஓங்காரத்துக்கு பார்த்தீங்கன்னா 4 வீதிகளில் இரவு 1 மணிக்கு 12:30 மணிக்கு மேலே கிளம்பி போவாங்க எல்லாரும். என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பலியிடுதல்னு பேர். அந்த துர்தேவதைகளை வந்து அஷ்ட திக்கத்தில் உள்ள துர்தேவதைகளை வந்து கட்டுப்படுத்தி அவங்கள வந்து சரி பண்ணாதான் தேருக்கு வந்து அவர் கிளம்பி வர்றதுக்கு சரி பண்ணுறதுக்காக உள்ளது தான். அப்போ தான் அவருடைய திருவிழா சிறப்பாக நடக்கும். அதுக்கு மூலாதாரம் இங்கே தான். இந்த சரி பண்ணாதான் அங்கே நடக்கும்.
இந்த 8 ஆண்டுகளாக நானும் என்னுடைய பங்களிப்பு எவ்வளோ முழுமையான பங்களிப்பு இந்த குடும்பத்துக்காக இந்த சேவை செய்கிறதுக்காக எவ்வளோ அர்ப்பணிப்புக்கு முடியுமோ அவ்வளோ தூரம் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்.
மகள் வந்து பொறியியல் பட்டதாரி. ஆனால் வேலைக்கு அனுப்புனா வந்து எங்களுக்கு, ஏன்னா எனக்கு ஒரே மகள், அதை எப்படி நான் பின்பற்றி கையில் கொடுக்கணுங்கிறதுக்காக என்னுடைய மகளை எங்களுடைய பயணிக்க ஆரம்பித்தோம். அந்த பயணத்தில் அதுவும் தொடர்ந்து வந்துச்சு. இப்போயும் திருமணம் வந்து பக்கத்துலேயே உள்ளூர்லேயே இருக்கிற ஒரு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டு அவர் ஒரு பொறியியல் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கார். இப்போ குழந்தை பிறந்திருக்கு. என்னுடைய பேர பிள்ளையும் நாங்கள் அந்த துறை இதில் கொண்ட பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்கு இப்பயே நாங்கள் அதை இன்னும் சொல்லப்போனால் என் மகள் வந்து வயிற்றில் குழந்தை கன்சீவாக இருக்கும் பொழுதே வாத்தியம் வாசிச்சுது, அம்பாளுக்கு பூஜை பண்ணி நாங்கள் எல்லாருமே செஞ்சுருவோம். 2 பெண்களுமே செய்வோம். எங்கள் அம்மாவும் எங்களோட தான் செய்வாங்க. இதை வந்து நான் ஒரு வரமாகவும் பாக்கியமாகவும் கருதுனேன்.
சங்கரமூர்த்தி வாசித்த அந்த panchamuga வாத்தியம் நான் பார்த்துருக்கேன் ஐயா வாசித்து. அதுக்கப்புறம் அவங்க பையன் செல்வராஜுங்கிறவங்க என்னுடைய மாமனார் வாசித்து பார்த்துருக்கேன். இப்போ என் மனைவி வாசிக்கிறாங்க. அடுத்து என் பொண்ணும் தயாராகிட்டாங்க. அதுக்கப்புறம் என் பேரனும் இந்த சேவை செய்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கார்.
ஆரம்பத்துலேருந்தே வந்து ஃபீமேலுன்னு தனியாக யாருமே எங்களை பார்த்ததில்ல. இந்த ஜென்ரேஷனை எடுத்து செய்கிறாங்க, நம்ம எந்த விதத்துல இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்னு தான் பார்த்தாங்க. அவ்வளோ கூட்டத்தில் நாங்கள் 2 பேர் மட்டும் தான் ஃபீமேல் நீங்கள் சொல்கிற மாதிரி. ஆனால் கூட இருக்கவங்க அத்தனை பேரும் அண்ணனா, மாமாவா, அப்பாவா, சித்தப்பாவா இப்படி தான் எங்களை எல்லாம் ட்ரீட் பண்ணாங்க. எந்த அளவுக்கு வந்து சேஃபாக பார்த்துக்க முடியும், நமக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும், அது அவங்களுக்கு தெரியும், இங்கே இடிச்சுப்போம் அங்கே இடிச்சுப்போங்கிறது முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த இடத்துல கொஞ்சம் பார்த்து போங்க, சுவாமி இந்த இடத்துல கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வருவார், இங்கெல்லாம் கேர்ஃபுல்லாக போங்க, இங்கே கொஞ்சம் இதுவாக இருக்கும் அப்படிங்கிறத. ஸோ ரொம்பவே வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துப்பாங்க இன்னும் சொல்லப்போனால். அது மாதிரி எங்களுக்கு எப்படின்னா, எங்களுக்கு என்ன ஆகுதுங்கிறத தாண்டி மத்தளம் எங்களுக்கு சேஃபாக இருக்கணும். ஏன்னா நாங்கள் ரெக்கவர் ஆகிடுவோம், அந்த மத்தளத்தை வந்து சேஃபாக பார்த்துக்கணுங்கிறத நாங்கள் இதுவாக இருப்போம்.
இந்த இடத்துல வந்து பயணிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னோட உறுதுணையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லா அன்பர்களும் எல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா அக்கா அப்படின்னு ஒரு பெரிய உறவை தியாகராஜரும் பிடாரியும் கொடுத்தது. அந்த உறவுகளால் தான் இது வெற்றி அடைய அந்த பயணத்தை தொடர முடியும். வெற்றின்னு சொல்ல முடியாது. இந்த பயணத்தை தொடர்றதுக்கு கடவுளுடைய அனுகிரகம், கடவுளால் கொடுக்கப்பட்ட பேரன்பாளர்கள் சகோதரர்களாலேயும் சகோதரிகளாலேயும் தான் இது நகரத்தை விட தனிப்பட்ட முறையை நான் வந்து சொல்ல முடியாது. நான்ற அகந்தைகள் இல்லாமல் இருந்தால் தான் இவங்க ரெண்டு பேரையும் நாங்கள் தியாகராஜருக்கு டாரிக்கு மட்டும் நான்ற அகந்தை இருக்கக்கூடாது. அவங்க கொடுத்த ஒரு வரத்தை நாங்கள் எங்களுக்கு கையேந்தி பிச்சையாக தான் நாங்கள் எடுத்து செய்கிறோம். இது எங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு பெரு வாழ்வாக தான் நாங்கள் நினைக்கிறோம். நன்றி.